தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், குறிப்பா இப்ப தமிழகத்துல இந்த ரைடு விஷயங்கள் வந்து ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. அதுல குறிப்பா இந்த தயாரிப்பாளர்கள், தொழிலதிபர்கள் ரித்தீஷ், அப்புறம் ஆகாஷ், இவங்களையெல்லாம் கொஞ்சம் காணுன்ற மாதிரியான செய்திகள்லாம் வருது இந்த ரைடு தொடர்பா இருக்கிறச்சு. ஸோ இதை பத்திய தகவல்கள் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஓகே, டாஸ்மாகோடைய ரெய்டு மார்ச் மாதம் நடந்தது. மார்ச் மாதம் ரெய்டு முடிஞ்சு மூணு நாள் ரெய்டு நடந்தது. ஆரம்பத்துல கரூர்ல யாரோ மூணு பேர் வீட்டுல நடக்க ஆரம்பிச்சு அன்னைக்கு அப்புறம் டாஸ்மாக்கு போனாங்க. டாஸ்மாக்கு சப்ளை செய்யும் திமுகவை சேர்ந்த எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், எலைட் டிஸ்டிலரிஸ் திரு ஜ ஜெகத் ரட்சகனுடையது, கோயம்புத்தூரில் உள்ள சிவா டிஸ்டிலரிஸ், திமுகவை இங்க ஆதரவாளரான இது கால்ஸ் லிமிடெட், இது போல பல நிறுவனங்களில் அலுவலகங்கள் அல்லது ப்ரூவரிஸ் என எல்லா இடங்களிலேயும் நடந்தது. இப்படி நடந்த மூன்று நாளுக்கு பிறகாக எப்பயுமே ஒரு ரெய்டு முடிஞ்சா அந்த நிறுவனத்துல உட்கார்ந்து அவங்களோட மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் மாதிரி இல்ல என்ன எடுத்துட்டு போறேன்னா எழுதி வாங்கிப்பாங்க. அப்படி வாங்கி கொண்டதில் டாஸ்மாக்கில் மூன்று பேர், அதாவது எம்டி விசாகன் என்பவர் ஐஏஎஸ், அதுக்கப்புறமாக Sangeetha G M Sangeetha, D G M marketing Jothi Murugan, இவங்க மூணு பேர்கிட்டையும் கிட்டத்தட்ட நூறு கேள்விகள் கேட்கப்பட்டு அவர்கள் சொன்ன பதிலெல்லாம் ரெக்கார்ட் செய்யப்பட்டு கையெழுத்து போடப்பட்டன. அதை தவிர அங்க அந்த ஆபீஸில் இருந்து திரு எம்டி விசாகனுடைய ரெண்டு போன்கள், ரெண்டுமே ஆப்பிள் போன் ஐபோன்கள், திரு சங்கீதாவுடைய ஒரு ஆப்பிள் போன், ஒரு சாம்சங் போன், அதுக்கப்புறம் ஜோதி முருகனுடைய போன், இரண்டு ஐபேடுகள், இரண்டு லேப்டாப்புகள், நாலு கம்ப்யூட்டர், இது அத்தனையும் பேக்கப் பண்ணிட்டோம்னு அவங்க எழுதி கொடுத்திருக்காங்க. இவங்களும் ரெண்டு பேரும் சைன் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த ரெக்கார்டு எதையுமே அது தவிர எம்டி உடைய நாலு ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டோட, சங்கீதா மேடத்துடைய மூணு ஐடி, ஜோதி முருகன் சாருடைய ஐடி, ஈவன் இந்த ஜிமெயில் ஐடிகளையும் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுல இருக்கிற எல்லா கரஸ்பாண்டன்ஸு இதையெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இரண்டு நாட்கள்லயே தமிழக அரசு எங்க பண்ணுது, இந்த எங்கள் எம்ப்ளாயிகளை மிரட்டினார்கள், எங்கள் எம்ப்ளாயிகள் பெண்களை டாய்லெட் போறதுக்கு கூட விடல, அதனால பிளஸ் ஒரு மத்திய அரசு லஞ்ச தடுப்பு செய்பவர்கள் எங்க ஆபீஸ்ல வரக்கூடாது, இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது இப்படின்லாம் வழக்கு போட இவர்கள் அந்த துன்புறுத்தல் என்ற பாயிண்ட்ல ஒரு நீதிபதி ஸ்டே கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த நீதிபதி குழு விலக இன்னொரு பெஞ்ச் வந்தது. அந்த இன்னொரு பெஞ்ச் வந்த உடனே இவங்க உச்ச நீதிமன்றத்துல போய் இந்த இதை டாஸ்மாக வேற ஸ்டேட்டு கூட மாத்தலாங்கிற மாதிரி ஒரு இதுல கொண்டு போனாங்க. பட் அவர்கள் விரட்டி அடித்தார்கள். உயர் நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டது, நீங்க யாரை காப்பாற்றுவதற்காக இப்படி பெட்டிஷன் போடுகிறீர்கள்? ஆனால் இந்தியாவிலேயே மிக மிக காஸ்ட்லியான பல வழக்கறிஞர்களை வச்சு திருப்பி திருப்பி சொன்ன வாதத்தையே சொல்லி ரெண்டே நாள்ல முடிக்கிறேன்னு சொன்ன உயர் நீதிமன்றத்தை இரண்டு வாரங்கள் இழுத்து கடைசியாக ஊழல் என்பது வீடு தீப்பிடிச்சு எறிகிற மாதிரி மக்களுடைய வரி பணம் அல்லது மக்களிடம் வசூலாகும் பணம் தனியார் கைகளுக்கு போகிறது. அதை தடுக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தா நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கணுமே தவிர அவங்கள தடைக்க தடுக்கிறதுக்கு கேஸ் போட்டது தப்பு அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லிட்டு. ஸோ ஹைகோர்ட் சொன்ன அடுத்த இந்த பீரியட்லயே அந்த எம்டி விச விசாகனையும் மற்றவர்களையும் இந்த அலுவலகத்துக்கு அழைத்திருந்தார்கள். அவங்களே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்க இந்தந்த டாக்குமெண்ட் கேட்டிருக்கீங்க, நான் பத்து நாள்ல கொடுக்குறேன்னு. பட் இது கோர்ட்ல கேஸ் பெண்டிங்கிறதுனால இது எதுவும் நடக்காம இருந்தது. கோர்ட்ல முடிஞ்ச உடனே அடுத்த இரண்டாவது நாள் தான் இவங்க வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, காலையில எம்டி விசாகன் வீட்டுக்கு, அது தவிர ஒரு இபி கான்ட்ராக்டர் வீட்டுக்கு, இப்படி எல்லாம் சில பெயர்கள் வந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தால் சினிமா ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் என்பவர் வீட்டுக்கு போனார்கள். அவர் வீடு திறந்தபடியே இருந்தது, ஆனால் அவர் எங்கேயோ போயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் அந்த பெயர்கள் எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்ததே தவிர ஆகாஷ் பாஸ்கர்னா யாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் தேடணும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு திரு எம்டி விசாகன் வீட்டு வா ஒரு மூலையில வாசல்ல சில ஸ்கிரீன் ஷாட்ஸ் ஆஃப் அவருடைய போனுடைய வாட்ஸ்அப் கான்வர்சேஷன், அவருக்கு நீங்க இந்தந்த பிராண்டை வாங்குங்க, என்ரிகா என்ற இந்த பிராண்டை வாங்குங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி டெண்டர் போட்டால் திமுகவினருக்கு பாதிப்பு வரும், சரி தம்பி நீங்கள் சொல்றபடி செய்கிறேன் அப்படின்னு இவர் பதில் போட்ட மாதிரி இப்படி எல்லாம் ஒரு நாலஞ்சு ஸ்கிரீன்ஷாட் கான்வர்சேஷன்ஸ் வந்தது. இப்ப பலருக்கு ஒரு குழப்பம். இப்போ இவங்க பேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க ஏற்கனவே இடி, சோ அவங்க கிட்ட அந்த இது எல்லாமே இருக்கும். இன்னொன்னு, வாட்ஸ்அப்ல நீங்களும் நானும் சேட் பண்றோம்னு வச்சுக்கோங்க.
டாக்குமெண்ட்ஸ்.
இன்னைக்கு சேட் பண்ணா ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு கழிச்சு அடிக்கடி பல்வேறு குரூப்கள் இருக்கிறதுனால அது பின்னாடி போயிடும், வச்சிருக்க மாட்டோம். ஆனா முக்கியமான கான் கான்ச இது கன்வர்சேஷன் சொல்லி அவரே பிரிண்ட் எடுத்து வச்சாரா இல்ல இடி எடுத்துட்டு வந்து போட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. இன்னைக்கு வருகிற தகவல் அவர் பிரிண்ட் எடுத்து வச்சிருந்தார் என்றும் தன் மகனிடம் சொல்லி ஸ்கிராப் பண்ணி போடு என்றதை போடாமல் இருந்த விதத்தில் அது அன்னைக்கு வந்துட்டாங்கிற ஒண்ணு போடப்பட்டதுன்னு ஒரு செய்தி வருகிறது. இடி எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, இப்படி எல்லாம் நாங்க சொல்ல வேண்டாம். இப்போ இந்த ஆகாஷ் பாஸ்கர்ங்கிற எது யாரு? ஆகாஷ் பாஸ்கர் என்பது திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவர் யாருன்னா இப்ப பள்ளி கல்வித்துறை அமைச்சர்.
கல்வி அமைச்சர்.
ஆனா அது வந்து அவருடைய பார்ட் டைம் ஜாப். அவருடைய ஃபுல் டைம் ஜாபுங்கிறது உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர். சரியா? சோ அதனால அவருடைய அத்தை மகனுடைய ரிலேட்டிவ் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். இவர் சேலத்தை சேர்ந்தவர். இவருடைய தந்தை அங்க பி ஆர் ஆர் சொர்ண மாளிகை என்ற ஒரு கடையை தம்மம்பட்டியில வச்சிருக்காரு. நான் சேலத்துல தான் என்னுடைய ஆறாவதிலிருந்து இன்ஜினியரிங் முடிக்கும் வரை தங்கி இருந்தேன். அந்த மாதிரி ஒரு பேரே கேட்டதில்லை. ஒரு சாதாரண கடை. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சின்ன டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறது. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது வாக்கில் சென்னைக்கு வந்திருக்கார். இப்போ டாஸ்மாக்குக்காக அவர் ரெய்டு பண்ணாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா டாஸ்மாக்ல அவருடைய பெயர் இருப்பதாக இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அசம்பிளி தேர்தல் போது அப்ப அவர் வாடகை வீட்டில் எக்மோர்ல இருந்த வீட்டில் ஐந்து கோடி ரூபாய் கேஷ் பிடிபட்டது. அந்த எஃப்ஐஆர் வச்சுட்டு போனாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவரை பற்றி சமீபத்திய தகவல்கள் என்னன்னு சொன்னால், ஆறு மாதம் முன்பாக அவர், நீங்க எல்லாம் இப்ப சிக் ஷாம்புன்னு இருக்கு பாருங்க, அந்த சிக் ஷாம்புவை தயாரிக்கும் கெவின் கேருடைய ஆஹ் இரண்டாவது மகளை கட்டி இருக்கிறார்.
ரங்கநாதன்.
அந்த அவங்க வந்து திரு ஸ்டாலினுடைய அண்ணனுடைய சம்பந்திகள். சோ இது இவர் நேரடியாக முதல் குடும்பத்தின் உறவினராகவே ஆயிட்டார். இவர் அதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்கார். ஆனால் இந்த கல்யாணத்திற்கு முதலமைச்சர் குடும்பம் போறதுல பெரிய விஷயம் இல்லைன்னா அண்ணனுடைய சம்பந்தின்னு. ஆனால் அத்தனை பெரிய சினிமாக்காரர்களும் வந்தார். அவர் திருமணம் ஆகி அடுத்த மாதமே கிட்டத்தட்ட வரிசையாக மூணு நாலு ப்ராஜெக்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட முதலாவதாக சொல்லணும்னா ஃபேமஸ்ன்னு சொன்னால் பராசக்தி என்ற படம். திரு கருணாநிதி பராசக்தி வசனத்தால் பெருமைப்பட்டார். சிவாஜி கணேசன் என்ற அந்த நடிகர் அதில்தான் முதலில் அறிமுகமானார். அந்த படத்தின் பெயரில் மீண்டும் ஒரு படம் எடுக்கப்படுகிறது. அவர் கிட்டத்தட்ட அந்த இது கேப்டன் கோபிநாத்துடைய படம் சூரரை போற்று இயக்கிய அந்த தெலுங்கு இயக்கு பெண் இயக்குனர் தான் இயக்கிறார்கள். இது கிட்டத்தட்ட மொழிப்போர் அறுபத்தி ஏழு பற்றிய ஒரு இந்த படம்ங்கிறது. அதோடைய டேக்லா டேக்லைனாக அஞ்சாமை என்பது எங்கள் மூச்சு அப்படின்னு இருக்காங்க. இவங்கெல்லாம் அஞ்சி ஓடி போயிட்டாங்க. சரியா? இதுதான் இந்த நிலைமை. சோ இதை தாண்டி அதுல சிவகார்த்திகேயன் ஹீரோ எனப்படுகிறது. சிவகார்த்திகேயன் அமரனுக்கு முன்பாகவே அறுபது கோடி ஒரு படத்திற்கு வாங்கி கொண்டிருந்தார். அமரனுக்கு பிறகு எண்பதிலிருந்து நூறு கேட்கிறார் என்பது மார்க்கெட்டில் உள்ள விஷயம். அதுக்கு அடுத்தது தனுஷை வைத்து ஒரு படம் செய்கிறார், இட்லி கடை என்ற பெயரில். அதுக்கப்புறம் சிம்பு சிம்புடைய படம் சிம்பு நாற்பத்தி ஒன்பது என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்ததாக இதயம் முரளி என இறந்த நடிகர் முரளியுடைய மகனை இயக்க இதய முரளி என்ற படம் புக் ஆகி இருக்கிறது. ஐந்தாவது படமாக அஜித்தை வைத்து புக் செய்திருக்கிறாங்க. இது ஒரு ஒரு படமுமே இருநூறு கோடிக்கு மேல. அஞ்சு படம்னு சொன்னால் எட்நூறு தொள்ளாயிரம் கோடி. எங்கிருந்து இவருக்கு பணம் வருகிறது? இந்த கேள்வி இருக்கிறது. இப்ப டாஸ்மாக்ல இடி போட்ட இசிஐஆர்ல வெறும் ஆயிரம் கோடி தான் சொன்னாங்க. அதுல காட்டப்பட்டது பழைய பாட்டில்கள் இது யூஸ் பண்றதை பத்தி அந்த பாட்லிங் கம்பெனிஸோட, அதாவது இன்னைக்கு நீங்க குவார்டர் அப்படின்னா இருநூத்தி ஐம்பது எம்எல்னு வச்சுக்கோங்க, கால் லிட்டர்னு வச்சுக்கோங்க, நம்ம இருநூறா என்னன்னு எனக்கு தெரியாது, சரியா? குவார்டர் பாட்டில் புது பாட்டில் ஏழு ரூபா. ஆனால் பழைய பாட்டில ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணா ரெண்டு ரூபா. ஃபுல் பாட்டில் புது பாட்டில் இருபது ரூபா, பழைய பாட்டில் யூஸ் பண்ணா ஏழு ரூபா. நான் பாட்டில்கள் செய்யும் கம்பெனிக்கு போயிருக்கேன், டிஸ்லரிக்கும் போயிருக்கேன். கிட்டத்தட்ட மூணில் இரண்டு பாட்டில்கள் பழைய பாட்டில்கள் தான் யூஸ் பண்ணப்படும். அவற்றையே இது பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு பண்ணுவாங்க. ஆனால் டாஸ்மாக்ல எல்லாத்துக்கும் புது பாட்டில் ரேட் கொடுத்ததாக அந்த இசிஐஆர் இன்டைரக்டாக சொல்கிறது. மூன்றில் இரண்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் டிடி நெக்ஸ்ட் என தினத்தந்தியின் இங்கிலீஷ் பேப்பர்ல வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு, நான் இந்த குடிகாரன்னு சொன்னா தப்புன்னு சொன்னீங்கன்னா நான் மதுப்பிரியர்னு சொல்லிடுறேன். மதுப்பிரியர்கள் டாஸ்மாக்கில் குடித்து விட்டு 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 போகும் பாட்டில்களை விற்பதில் டாஸ்மாக்கு ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கிடைக்கிறது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்திரிகை செய்தி சொல்லுது. கடந்த ஐந்து வருடமாக அன்னைக்கு சொல்லுது. அன்னைக்கு ஒரு நாளைக்கு முப்ப அன்னைக்கு முப்ப இந்த ஆட்சி வந்தப்போ முப்பதாயிரம் கோடி ஆண்டுக்கு வித்துதுன்னாங்க. இப்ப நாற்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்ப இப்ப இன்னும் பாட்டில் ஜாஸ்தி ஆயிருக்கணும். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி என்னாச்சு? இப்ப வருவதாக தெரியவில்லை. இதுக்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை வாங்கப்படுகிறது அப்படின்னு இடி சொல்லியிருக்காங்க. இதுல உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்லணும்னால் டாஸ்மாக் எம்ப்ளாயீஸ் இந்த கம்ப்யூட்டரைசேஷன் வழக்கில் என்னுடைய நண்பர் முரளி என்ற சமூக செயற்பாட்டாளர் அவர் இம்ப்ளீட் ஆகி போயிட்டு அவர் கோர்ட்ல ப்ரூவ் பண்ணது என்னன்னு சொன்னால் டாஸ்மாக்கில் கியூஆர் கோடை வச்சு பே பண்ணலாம். இப்ப நம்ம பானி பூரி வாங்குறதுல இருந்து கீரை கட்டு வாங்கினா கூட நம்ம எல்லாரும் போன் பே ஜிபேல கொடுக்குறோம். அப்படி கியூஆர் கூடமா கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணும் பொழுதே பத்து இருபது ரூபாய் சேர்த்துதான் வருகிறது அப்படின்னு. அப்போ அபிஷியலாக அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகுது. அதை எப்படி வெளியில எடுத்து தனியார் கைக்கு போகுது? இது பெரிய விஷயம். இரண்டு நாட்கள் முன்பாக திமுகவின் சொம்பாக இயங்கும் ஒரு ஆர்எஸ்பி மீடியால இன்றைக்கும் அது நடக்கிறதுன்னு திரு முரளி உறுதி செய்கிறார். சோ இன்னைக்கும் ஸ்கேன் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா எம்ஆர்பி நூத்தி எழுபது ரூபான்னா இருநூறு ரூபான்னு காட்டுது. சோ இது ஒயிட்லயே அவங்க கைக்கு போகுது. இப்ப ஒரு நாளைக்கு எவ்வளவு பாட்டில் விற்குது?
அதாவது பாட்டில்கள் கொடைக்கானல் ஊட்டியிலெல்லாம் அங்க கீழே கடந்து அனிமல்ஸுக்கெல்லாம் துன்புறுத்துதுன்னு சொல்லிட்டு அதை திருப்பி கொடுத்தா பத்து ரூபான்னு ஸ்கீம் போட்டு வாங்கிட்டு இருக்காங்க சில வருடங்களாங்க. இதை தமிழ்நாடு ஃபுல்லா செய்யணும்னப்போ இல்ல அவ்வளவு பாட்டில் வரும் முடியாதுன்னா சொன்ன உடனே எவ்வளவு பாட்டில்னு எழுபது லட்சம் பாட்டில்கள் ஒரு நாளைக்கு விற்பதாக டாஸ்மாக் சொன்னது. ஆனால் தமிழகத்தில் உள்ள ஆண்கள் பாப்புலேஷன்ல பதினைந்து வயதிலிருந்து அறுபது வயதுக்கு உட்பட்ட பாப்புலேஷன் கிட்டத்தட்ட நாலு கோடி பேரில் மூன்றில் ஒருவர் இன்னைக்கு கம்பல்சிவ் ட்ரிங்கர்ஸாக ஆகிவிட்டார்கள். பெண்களிலும் பத்து சதவீதம் கம்பல்சிவ் ட்ரிங்கர்ஸ் ஆயிட்டாங்க. ரஃப்லி ஒன்னே கால் கோடி பேராக தண்ணி இன்னைக்கு பாட்டில் நான் அடிக்கலைன்னா கை நடுங்கும் என்ற நிலையில் இருக்காங்க. அப்ப ஒரு நாளைக்கு ஒன்னே கால் கோடி பாட்டில் விற்கணும். அது தவிர வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் குடிக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. சோ ஒன்றரை கோடி வரைக்கும் போகும். நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பட்ஜெட் போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டின் போது இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில கொடுத்த பேட்டியில இன்னைக்கு டாஸ்மாக்ல விற்கிறது பிப்டி பர்சன்ட் தான், லீக்கேஜ் பிப்டி பர்சன்ட், அரசுக்கு வர வேண்டிய வரி வராம வெளியில போகுது. எவ்வளவு போகுதுன்னு அவரே சொல்றார். நம்மளுடைய ஜிடிபியில் ரெண்டுல இருந்து மூணு சதவீதம், ஸ்டேட்டுடைய ஜிடிபி இருபத்தைந்து இருபத்தி ஏழு லட்சம் கோடிகள். அப்ப ரெண்டு பர்சன்ட்னா ஐம்பதாயிரம், வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி, இதுன்னா ஒரு லட்சம் கோடி, ஐ மீன் எழுபத்தஞ்சாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க.
இல்ல.
அப்ப மாசத்துக்கு வருஷத்திற்கு அவ்வளவு வெளியில லீக்காக வாய்ப்பு. ஆனால் இப்ப சொல்லி இருக்கிறது ஆயிரம் கோடி தான். ஆனால் இன்னொரு அந்த அவங்களுடைய ஆடிட் எல்லாம் செக் பண்ணப்போ எஸ்என்ஜே நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருபது கோடி ரூபாயை
இல்ல ஒரே நிமிஷம் சார். இப்ப நீங்க நிறைய தகவல்கள் சொல்றீங்க. ஆனா இந்த உங்களுடைய அனுமானம் இப்ப கிட்டத்தட்ட இதில் இதுல யாராவது அரெஸ்ட் ஆகிறதுக்கோ, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆன மாதிரி தீவிரமா அரெஸ்ட் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏதாவது ஒரு அமைச்சர்?
இல்ல ஓகே, முதல்ல நீங்க இன்னைக்கு கரண்ட் டாபிக் வந்தோம்னா இது ஆகாஷ் பாஸ்கர் யாருன்னு பார்த்தோம். அடுத்ததாக இன்னொருவர் தப இந்தியாவில் இல்லாமல் இவரும் ஆகாஷ் பாஸ்கரும் இவங்க போய் ரெய்டுக்கு போன அன்னைக்கு அவர் வெளியில அன்னைக்கு வெளியில இல்ல இல்ல ஆகாஷ் பாஸ்கர் வெளியில போயிட்டு தப்பிச்சு போயிட்டாருன்றாங்க.
ரித்தீஷ்.
அவர் துபாய் சென்று துபாயிலிருந்து லண்டன் போய்விட்டார் என சொல்லப்படுகிறது. ரித்தீஷ் என்பவர் அவர் எங்க இருக்காருன்னே தெரியல என்னப்படுகிறது. யார் இந்த ரத்தீஷ் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு ஆர்டினரி மிடில் கிளாஸ் பர்சன். அவருடைய அப்பா ஸ்பிக்கில் ஒர்க் செய்தவர். இவர் வந்து வேளச்சேரியில இடம் வாங்கி வீடு கட்டி இருக்காங்க. அந்த வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் இருந்தவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அதனால் இவர்கள் இருவரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்து பழகினவர்கள். சோ ரெண்டாயிரத்தி பதிமூணில் இவருக்கு அன்பில் மகேஷால் இவ இவருக்கு இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டு அவருடைய உள் கூட்டமைப்பில் சேர்ந்தவர். இப்போ திரு உதயநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழு வாக்குல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணார்னா, பவுலிங் ஆலேன்னு சொல்லிட்டு ஒண்ணு நுங்கம்பாக்கத்திலும், இரண்டாவது கிட்டத்தட்ட நம்ம ஹால்டா பக்கத்துல சின்னமலை கிட்ட சைதாப்பேட்டிலையும் ஆரம்பிச்சிருந்தார். அங்க ஹேடோ இந்த நுங்கம்பாக்கத்துல ஹேடோஸ் ரோட்ல ஹேடோஸ் கிளப்ல வாரத்திற்கு மூன்று நான்கு நாட்கள் ஒரு பெரிய குரூப்பாக இணைந்து அவர்கள் என்ஜாய் பண்ணும் டைப்பு. அங்கெல்லாம் உள்ளே செல்வது என்றால் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு செலவாகும். அந்த மாதிரி குரூப்ல இந்த சர்க்கிள்ல ரத்தீஷ் இருந்தார். ரத்தீஷ் இரண்டாயிரத்தி பதினேழில் ஒரு திரைப்படம் தயாரித்து உள்ளார். அந்த படத்துடைய இது திரு விஜய் சேதுபதி நடிச்ச புரியாத புதிர் என்று இன்னொரு படம் எடுக்கிறதா இருந்து நின்று போச்சு. ஆனால் இவர் உள் சர்க்கிள்ல போயிட்டார். இப்போ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மந்திரி ஆன பிறகு அவரால் அவருடைய பிசினஸை பார்க்க முடியவில்லை. அவர் ஒரு பேஷனேட் சினிமா லவ்வர். அதாவது ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல நான் சினிமா பார்க்கறதுல எனக்கு உங்களை பத்தி தெரியாது, ஆனால் என்னுடைய நண்பர்கள் வீட்டை சேர்ந்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கடந்த மூன்று நான்கு வருடங்களாக ரெட் ஜெயண்ட்ல வந்தா அந்த படங்கள் ஓரளவுக்கு வித்தியாசமாக மனதை நவரசமாக இது மக்களுக்கு பிடிக்கும் தன்மையில் இருக்கிறது. ஒரே பழி வாங்குறது புரோட்டோடைப் இல்லாம டிஃப்ரெண்டான ஸ்டோரிஸை பிக்கப் பண்றதுல அவர் ஒரு எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவருக்கு கொண்டு வந்து அம அம அமைச்சராக போட்டவுடன் அது பிடிக்கவில்லை. அவர் இதுல இருந்து டைரக்டர்ஷிப்ல இருந்து விலகிட்டாலும் தான் தயாரிக்க முடியலன்னு ஒண்ண தன்னுடைய வலது கையான அன்பில் மகேஷுடைய சொந்தக்காரரை வச்சு தயாரிச்சார். அப்பா தெளிவா சொல்லிட்டாரா, ஸ்டாலின் இனிமே சினிமால நீ ஈடுபடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், தன் உதாரணமாக வேட்டை என்ன படம், திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம், அதை இவருடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அல்லது சிவப்பு அரக்கன் அந்த நிறுவனத்தின் இன்னொரு டைரக்டரான எம் செண்பகமூர்த்தி அவர் தான் கர்நாடகா ரிலீஸ் பண்றார். ஸோ இது எல்லாம் மத்தவங்க பேர்ல பண்றாங்க. இப்ப ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு வச்சு ஒரு ஒரு லட்சம் ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் வச்சுக்கிட்டா ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய் உருவாகிறது, ஒரு மாதத்திற்கு முன்னூறு கோடி ரூபாய். அப்ப இது தவிர மற்ற கணக்குகள் இதுல எல்லாம் மா இந்த பணத்தை எங்க போடுறது? சரி, இது இன்னைக்கு பிளாக் மணியை இன்வெஸ்ட் பண்றதுன்னா மூணு விஷயத்துல தான் பண்ண முடியும். ஒண்ணு ரியல் எஸ்டேட், இரண்டாவது சினிமா, மூணாவது தங்கம். மீதி எதுலையுமே இன்னைக்கு பண்ண முடியாது. ரியல் எஸ்டேட்ல இப்ப நீங்க ஏக்கர்ல வாங்கினீங்கன்னா அது இப்ப ரெண்டு கோடின்னு வாங்கிட்டு அதை லே அவுட்டா போட்டீங்கன்னா இருபது கோடிக்கு விற்க முடியும். ஸோ இருபது கோடிக்கு வாங்கினதை ரெண்டு கோடிக்குன்னு ரிஜிஸ்டர் பண்ண முடியும், அதை முப்பது கோடிக்கு விற்க முடியும். ஸோ இப்ப இருபத்தெட்டு கோடி உங்களுக்கு பிளாக் ஒயிட்.
அடுத்ததாக சினிமா எடுத்தா ஒரு நடிகருக்கு பத்து கோடி கொடுத்துட்டு நான் எண்பது ஐம்பது கோடி வாங்குவதற்கு பத்து கோடி தான் ஒயிட்டுன்னு காட்ட முடியும். அடுத்தது படம் ஓடுதோ இல்லையோ ஓடுன மாதிரி சொல்ல முடியும். உதாரணமாக விக்ரம் டூன்னு படம் வந்துச்சு. என்னுடைய வீட்டில் சில பேர் போய் பார்த்துட்டு ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு போட்டா டிக்கெட்டுக்கு பயங்கர ஃபுல்லு, முன்னாடிதான் சீட்டு கிடைச்சது, ஆனா பார்த்தே ஆகணும்னு போனாங்க. ஏன் உள்ள போனால் ஐம்பது சதவீதம் கூட ஃபில்லப் ஆகல, ஆனா ஆன்லைன்ல ஃபில்னு ஃபுல்லுன்னு காட்டுச்சு. இப்ப சமீபத்துல திரு சூர்யா அவர்கள் நடிச்ச ஒரு படத்துல படத்தை பார்த்துட்டு வந்தவங்க எல்லாம் கதறாங்க. அபிஷியல் ட்ரேடு கலெக்ஷன் அவருடைய பட்ஜெட்டை விட கம்மி கலெக்ஷன், ஆனால் அதில் வந்த லாபத்தில் அவர் ஒரு ட்ரஸ்டுக்கு தன்னுடைய இன்னொரு ட்ரஸ்டுக்கு டிரான்ஸ்ஃபர். ஸோ இது எல்லாமே கருப்பு வெள்ளை விஷயங்கள் பல இருக்கிறது. ஸோ இவர் சினிமா தயாரிப்பில் இருக்கிறார். இப்ப இதை தாண்டி டாஸ்மாக்ல இது ரெண்டா தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு கருணாநிதி ஆட்சியில் அதில் உள் பங்கு உள்ள தலையீடு மிக அதிகமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி மூணுல டாஸ்மாக் என்ற நிறுவனம் நிறுவப்பட்டு அதே நேரத்தில் அதிமுகவின் முக்கிய குடும்பத்துக்கு சொந்தமானவர்களுக்கு மிடாஸ் என்ற ஒரு கம்பெனி வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு கருணாநிதி வந்த பிறகு ஐந்து கம்பெனிகள் லைசன்ஸ்கள் கொடுக்கப்பட்டன. Jagath Ratchagan, T R Baalu, Cults limited, அதுக்கப்புறம் இவருடைய அதாவது சன் டிவியில் சிஇஓவாக இருந்து ரிசைன் பண்ணிட்டு கலைஞர் டிவிக்கு வந்த சரத்குமார் என்பவருக்கும் கொடுக்கப்பட்டது. சோ இந்த மாதிரி அதுக்கு முன்னாடி எல்லாம் ரெண்டாயிரத்தி மூணுக்கெல்லாம் தமிழகத்தில் விற்கும் சரக்குகளில் பெரும்பான்மைவை இந்தியா முழுக்க விற்கும் சரக்குகளாக இருக்கும். ஆனால் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுடைய ஓன் பிராண்டு தான் விற்குது. சோ எந்த பிராண்டுக்கு எவ்வளவு ரேட்டுன்னு இருக்கு. நம்ம ரத்தீஷ் அவர்கள் அனுப்பிய வாட்ஸ்அப்ல இந்த பிராண்டை இவ்வளவு ஆர்டர் கொடுங்க அப்படின்லாம் கொடுத்துருக்காருன்னு பாக்குறோம். நீங்க கேட்டீங்க கைதாவாரன், அதாவது இடியை பொறுத்தவரை மணி லாண்டரிங் என்ற ஒரு விஷயத்தை தான் எடுக்க முடியும். கேட்கிற கேள்விக்கு சரியான கோஆபரேஷன் கொடுத்து பதில்கள் கரெக்டாக இருந்தால் கைதாக மாட்டார்கள். உதாரணமாக பொன்முடியோ ஜெகத் ரட்சகனோ இன்று வரை கைதாகவில்லை. ஆனால் அவர்கள் சொன்ன விஷயத்தில் உண்மை இல்லை அல்லது சட்டத்தை மீறி இருந்தால் பெருமளவில் ஃபைன் தான் போடுவாங்க. ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் ஃபைன் போடப்பட்டிருக்கு. அந்த சிங்கப்பூர்ல இருந்து அவர் இலங்கையில் இருபத்தாறாயிரம் கோடிக்கு ரிஃபைனரி போடுறது. ஆனால் செந்தில் பாலாஜி அவர் அவர் வீட்டுக்கு போய் விசாரணைக்கு போறப்ப அதிகாரிகள் தாக்கப்பட்டார்கள். விசாரணைக்கு கூப்பிட்டா வரல. நம்ம இவர் எடுத்துக்கிட்டா நம்ம டெல்லி ஆஹ் இது முன்னாள் முதலமைச்சர் எடுத்துக்கிட்டா ஒன்பது சம்மனுக்கு வராம கெஜ்ரிவால் ஒன்பது சம்மனுக்கு வராம கேஸ் போட்டு இழுத்துட்டு இருந்தார்.
கெஜ்ரிவால்.
எனவே போனால் இப்போதைக்கு வராது. ஆனால் இப்ப இதுவரை கண்டுள்ள விஷயங்களே மிக நிச்சயமாக முதல் குடும்பத்தை நோக்கி செல்கிறதுங்கிறதுல ஒண்ணும் இல்லை. அதாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா விகாரியஸ் ரெஸ்பான்ஸ், அதாவது ஓகே இந்த ரத்தீஷ் என்ன பண்ணார்னு சொன்னால், கரூர் கம்பெனி என ஒன்று வைத்து இந்த பத்து ரூபாயெல்லாம் எப்படி கலெக்ட் பண்றது, அல்லது கணக்கில் வராததை எப்படி கலெக்ட் பண்றது, இதுக்காக செந்தில் பாலாஜி ஒரு செட்டப்பை வைத்திருந்தார். அவர் நானூத்தி ஐம்பத்தி மூணு நாட்கள் உள்ளே இருந்த காலத்தில் அந்த பதவியை எடுத்துக்கொண்டவர் ரத்தீஷ். அதோட கிட்டத்தட்ட அது கொஞ்ச நாள் முன்னாடி தான் உத ஐ மீன் துணை இவரும் அமைச்சரானார். அவர் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் எடுத்துக்கொண்டு கடந்த இரண்டு வருடங்களில் ஐம்பதாயிரம் கோடிக்கும் அதிகமான கான்ட்ராக்டுகளை யாருக்கு கொடுக்கணும் என்பதை டிசைட் செய்வதற்கு திரு உதயநிதி ஸ்டாலினுடைய காதும் கண்ணுமாக இருந்து எல்லா டிபார்ட்மெண்டோட கோஆபரேட் செய்கிறார் இன்னைக்கு. அதனால் இவங்க எல்லாரும் உண்மை வெளியில வந்தால் அடிவரை பிடிக்கணும். ஏன்னா மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வந்த உடனே தமிழகத்தில் போதை மருந்து பரவலாக போய் சேர்ந்துள்ளது, அது முழுமையாக தடுக்கப்பட வேண்டும், அதே போல ஊழலின் கடைசி பைசா வரை வசூல் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதை நோக்கி கண்டிப்பாக போகணும். எப்படி ஒரு ஆள் ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து வந்துட்டு இன்னைக்கு அவர் வந்து அந்த ரத்தீஷ் வந்து இப்ப எம்ஆர்சி நகர் பதிமூணாவது மாடியில இருக்கார். அந்த மா அந்த வீட்டில் வாரத்திற்கு இரண்டு முறை பார்ட்டிகள் நடக்குமாம். அதில் இன்றைக்கு டாப்பில் இருக்கும் நடிகைகளை வைத்து அவர்கள் கலந்து கொள்வதற்கு பல லட்சம் ரூபாய்க்கு கிஃப்டுகள் கொடுக்கப்பட்டு பல்வேறு போதை மருந்துகள் புழங்கும் என செய்திகள் வருகிறது. விஜய் டிவியில ஒர்க் பண்ற பல இது காம்பியர்ஸ் வருவாங்களாம். இது எல்லாம் அவர் இப்பொழுது ஈசிஆர்ல அக்கறை என்ற இடத்தில் டிவிஎஸ் அவென்யூவில் இருக்கிற ஒரு இடத்துல ரொம்ப சின்ன வீடு தாங்க, இருபத்தாறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அடிமனை, அதாவது கிட்டத்தட்ட பதினோரு கிரவுண்ட், இருபத்தி நாலாயிரம்னா பத்து, இருபத்தாறாயிரத்தி நானூறுனா பதினொன்னு, கிட்டத்தட்ட பதினோரு கிரவுண்ட் அடிமனையில் மிகப்பெரிய அளவில் மாடியில ஸ்விம்மிங் பூலோட கட்டி கொண்டிருக்கிறார். இதை நண்பர் ஒருவர் யூடியூப்ல போட்டிருக்கார், மாரிதாஸ். அந்த வீட்டினுடைய பட்ஜெட் முன்னூறு கோடிக்கும் அதிகம் எனப்படுகிறது. சோ இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? இதற்குரிய கணக்குகள் எடுக்க அவர்கள் கணக்கு கொடுக்கவில்லை என்றால் நீங்க கேட்ட கேள்விக்கு கைதாக முடியும். எப்படி இவர்கள் சூப்பர் சீஃப் மினிஸ்டராக ஆகிறார்கள்? அதாவது அதானி அவர்கள் பாம்பேல இருந்து பிளைட் பிளைட் எடுத்துட்டு மெட்ராஸ்க்கு ஸ்பெஷல் பிளைட்ல வரார். நேரடியாக செனடாப் ரோடில் வந்து சித்தரஞ்சன் சாலையில் ஒரு சின்ன மீட்டிங் பண்ணிட்டு இன்னொரு காரில் ஈசிஆர் போனார்கள். ஆனால் திரு முதலமைச்சர் நான் சந்திக்கவில்லை அப்படிங்கிறார். அப்போ அவருடைய சித்தரஞ்சன் சாலையில் ஒரு சூப்பர் முதலமைச்சர் சந்திச்சாரா அப்படின்னா, இப்ப சூப்பர் முதலமைச்சர்னு ஒருவரை மாப்பிள்ளை சார்ங்கிறாங்க. அதுக்கப்புறம் துணை முதல்வர், துணை முதல்வருக்கு மேலே ஒரு இணை முதல்வர் அப்படின்னு இப்ப ரத்தீஷ் சார சொல்றாங்க. இவ்வளவு தூரம் போன பிறகு, ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் இந்த சினிமா கான்டாக்டை உதவி செய்வது திரு விக்னேஷ் சிவன் என்ற டைரக்டர் என்கிறார்கள். சோ அவரு யாருன்னு கேட்டா ப- பத்துக்குள்ள பெரிய சிங்கிள் டிஜிட் நம்பர் கொண்ட நடிகையின் கணவர், அவருக்கு இருபது ஏக்கர் நிலத்தை மிகுந்த குறைந்த விலையில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வாங்கி கொடுத்தது இன்னைக்கு பல மடங்கு ஏறி இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. சோ அவர்களுக்குள்ள இன்னும் நம்ம செஸ் செஸ் போட்டி நடந்த பொழுது அந்த செஸ் சாம்பியன்ஷிப்புக்கான பாடலை அமைத்து கொடுத்தது விக்னேஷ் சிவன் தான். எனவே பிசினஸ் அபிஷியல் பிசினஸ் லைனும் இருக்கு, ஆஃப்லைன் பிசினஸ் லைனும் இருக்கிறது. சோ இது கருப்பு வெள்ளையாக்கும் முயற்சி நடக்கிறதா? இவைக்கெல்லாம் கணக்கு கொடுத்தாகணும். இப்ப சில பேர் இது பழி வாங்கும் முயற்சி அப்படிம்பாங்க. சார் ஒரு பேச்சுக்கு எடுத்துப்போம், நம்ம ரெண்டு பேரும் ட்ரெயின்ல போறோம், ட்ரெயின்ல வந்து செக்கிங் வருதுன்னா நம்ம பழி வாங்குவோம்னு சொல்லுவோமா? நம்ம டிக்கெட்டை காட்டுவோம், டிக்கெட் வாங்காதவன் தான் பயப்படணும். ஸோ இவங்க தப்பு பண்ணலன்னா யாரும் பிடிக்க முடியாது. ஸோ எங்கிருந்து வந்தது? இவர்கள் கணக்கு கொடுத்தால் கேள்விகளுக்கு பதில் சொன்னால் தப்பிக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணி அடுத்தது இது நடக்கும் இதே நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அதாவது எஸ் எம் சுப்பிரமணியம் கீழே வழக்கு இருந்த பொழுதே மூன்று பேர் இம்ப்ளீட் ஆனார்கள். ஒருவர் நண்பர் முரளி, இன்னொருவர் நண்பர் எலிபென்ட் ராஜேந்திரன், மூணாவது பிஜேபி சார்பாக மோகன்தாஸ். அதை தனியா போட்டுக்கங்க, இதுல இம்ப்ளீட் ஆகாதீங்கன்னு அந்த பெஞ்ச் சொல்லிடுச்சு. இப்போ இப்ப அந்த வழக்க வேறொரு வழக்கறிஞர் போட்ட நிலை அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, இருக்கிற எஃப்ஐஆர் எல்லாம் க்ளோஸ் பண்றாங்க, எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிட்டா வந்து இடி உள்ள வர முடியாது அப்படின்னாங்க. இதை சொல்லி போட்ட உடனே அந்த மார்ச் ரெய்டுக்கு பிறகு எத்தனை எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணியிருக்குன்னு ஹைகோர்ட் கேட்டிருக்கு. எனவே வசமாக எல்லா விஷயங்களும் சரியாக புரிபட்டு ஒரு சரியான நிலையில் காலர் கையில பிடிச்சு பிடிக்கிற மாதிரி வந்து பிடிச்ச மாதிரி தெரியுது. ஆனால் வழக்குகள் மூலம் நிறுத்தாம, ஏன்னா இடி மணல் கடத்தல்ல முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு தமிழக அரசுக்கு மணல் எடுத்ததாக பில்லு போட்டிருக்காங்க, எடுக்கப்பட்டது நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடின்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகு அங்க ஆக்ஷன் நமக்கு வரல. ஏன்னா பல வார்த்தை நம்முடைய நேயர்கள் சொந்தங்கள் எல்லாம் வந்து நீங்க பேசுறீங்க நடவடிக்கை இல்லைம்பாங்க. பட் இந்த நடவடிக்கை வரும்னு நம்ம முன்னாடி கண் கண்காணிச்சிருந்தோம். ஒண்ணு டெல்லி எலெக்ஷன் முடியணும், நடுவுல காஷ்மீர் வந்துடுச்சு. காஷ்மீர்ல அந்த பாகிஸ்தான் என்ற நாடும் சீனாவின் ஆயுதங்களும் ஒண்ணுமில்லாத குப்பைகள் என நிரூபித்து எழுக்க எழுக்க முடியாதபடி அடிக்கப்பட்டு விட்டது. எனவே இன்னைக்கு இனிமேல் அவர்களுடைய இது போக்கஸ் தமிழகத்தில் ஊழல் செய்யும் ஒரு குடும்ப கட்சியை இது வெளியேற்றணும் என்பதில், இன்னொன்னு ஊழலை தடுக்கணும் சார். அவங்களே ஆட்சி பண்ணட்டும். ஊழல் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி ஆட்சி பண்ணா நமக்கு எதுவுமே இல்லை. ஆனால் சொன்ன வாக்குறுதிகள் என்ன, நிறைவேற்றியது என்ன? இன்னைக்கு தேதியில வந்திருக்கும் செய்திகள் படியாக நிச்சயமாக டாஸ்மாக்கில் பல்வேறு தலையீடுகள் முதல் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறது என தெரிகிறது. அதை தவிர இவர்களுடைய முதலீடுகளை பற்றி வரும் செய்திகள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தால் அதற்கு பதில் கொடுக்கலன்னா நீங்க கேட்ட மாதிரி ஜெயிலுக்கு போக வேண்டி வரும்.
இல்ல, இந்த நிலையில நம்ம தமிழக முதல்வர் அவரு டெல்லி போற மாரி இருக்கு. இத பத்தி அங்க ஏதாவது பேசுறதுக்கோ ஏதாவது வாய்ப்புண்டா?
இல்ல, அது வந்து ரிகன்சிலியேஷனாவும் இருக்கலாம். பட் அவர் போறது நிதி ஆயோக் மீட்டிங்காக. நிதி ஆயோக்ங்கிறது நம்ம பழைய திட்ட கமிஷன். சோ தமிழகத்திற்கு எவ்வளவு ஒதுக்கீடுகள் என்னென்ன திட்டத்துக்கு வேணும், ஏன்னா ஓரளவு இணக்கம் காட்டினால் அண்ணாமலை அவர்களும் சொன்ன பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி இதற்கு வந்திருக்கு, நம்ம மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு சாங்ஷன் ஆயிருக்கு. அதனால அந்த இதுக்கு இருக்கலாம். இன்னொன்னு, அந்த பாகிஸ்தான் போர் வெற்றியை பறைசாற்றும் அந்த குழுவிற்கு கனிமொழி அம்மையாரும் திமுக சார்பில் கலந்து கொள்கிறார். அதனால இப்பொழுது ஓரளவுக்கு முந்தைய அளவு வீச்சம் இல்லாமல் சமாதானம் செய்ய முயற்சி நடக்கலாம். பட் இந்த விஷயத்துல ஊழலில், அதுவும் டாஸ்மாக்ல சார், டெல்லியில ப்ராசஸை சேஞ்ச் பண்ணி பிரைவேடைஸ் பண்ணதுல ஆயிரம் கோடி ஊழல்னாங்க. இதே மாதிரி தெலுங்கானால. ஆனால் இங்கே நடத்தும் கம்பெனிகள் எல்லாமே திமுகவிற்கு முதல் குடும்பத்திற்கு மிக நெருக்கமானவர்கள். சோ இந்த ஆட்சி வந்தால் எண்பது சதவீதம் இந்த நாலு சப்ளையர் தான் கொடுக்குறாங்க. ஏங்க இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை விட்டு போனீங்கன்னா கிங்ஃபிஷர் போன்ற பிராண்டுகள் எந்த டாஸ்மாக்லையும் கிடைக்கலங்கிறாங்க. மன்னிச்சுக்கணும், எனக்கு எனக்கு பழக்கம் இல்லை. அதனால அந்த நல்ல பிராண்டுகள் கிடைக்காம லோக்கல் பிராண்டுகள் ஆஃப் குவாலிட்டியும் ரொம்ப இதுவா இருக்குன்றாங்க. பெங்களூரை சேர்ந்த ஒரு நண்பர் வந்துட்டு இங்க குடிச்சிட்டு ஃபுட் பாய்சனிங் ஆயிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து பர்மிஷன் லெட்டரோட ஸ்டாக் எடுத்துட்டு வருவார். அந்த மாதிரி நிலையில இருக்குங்கிறப்ப இவை முழுமையாக டாஸ்மாக் என்பது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ஆண்டு வருமானம் கொண்ட ஒரு இண்டஸ்ட்ரி. அத ஒரு சில நபர்கள் கையில வச்சுக்கிட்டு பாதிதான் கணக்கில் வருகிறதுன்னா அதை சரி செய்ய வேண்டியது மத்திய அரசு. இடி, சிபிஐ நிச்சயமாக முழுமையாக பார்க்கணும். I think நாளைக்கு நாளான்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக திமுக உச்ச நீதிமன்றமும் செல்லும், அதுலயும் சந்தேகம் இல்லை. எவ்வளவு தூரம் தள்ளி போட பார்ப்பார்.
ரொம்ப சந்தோஷம் சார். நான் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நிறைய தகவல்களை நேயர்களுக்காக சொன்னீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.